வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். NEOMAX வழக்கை பற்றி, நிறுவனத்தை பற்றி நம்ம 2-3 வீடியோலாம் நம்ம பேசியிருக்கோம். அதுக்கு இந்த அதே போல் எத்தனை பேர் இறந்துட்டாங்க. அதே போல் எங்கள் ஊரை சேர்ந்த ராமலிங்கம்ங்கிறவர் இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி யார் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். லெட்டர் எழுதி வச்சு NEOMAX அது துணை நிறுவனம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு லெட்டர் எழுதிட்டார். எழுதி வச்சோன்னே 4-5 பேர் அவங்க குடும்பத்தார் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாடி வாங்க மாட்டோம்னு அங்கே ஒரு பிரச்சனை பண்ணி அங்கே இதே மாதிரி 4-5 பேருக்கு சரி இந்த நேரம் சேர்க்கணும். ஏன்னா இதில் கரெக்டாக யார் இருக்காங்க இல்லைங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இப்போ அவங்க நிறுவனத்தை மாற்றிக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க. துணை நிறுவனம், அந்த நிறுவனம், இந்த நிறுவனம். அது கேட்டால் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிறுவனத்தில் ஒருத்தர் இருக்கான், இந்த அடுத்த வருஷம் போய் கேட்டால் இல்லை இல்லை அந்த நிறுவனத்தை மாற்றி வேற ஆள்கிட்ட ஒப்படைச்சாச்சு அப்படிங்கிற இளையராஜாவுக்கு அங்கே போயிடுச்சு, பாலசுப்ரமணியத்துக்கு இங்கே போயிடுச்சு, சார்லஸுக்கு அங்கே போயிடுச்சு, இப்படி சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இப்போ கமலக்கண்ணனுக்கு இந்த நிறுவனத்தை ஒதுக்கிட்டான், இப்படி போய்கிட்டே வருது. ஆக மொத்தத்தில் இன்னார்தே நம்மகிட்ட கரெக்டாக தொடர்புல இருக்காங்கிற விஷயம் அவங்களுக்கே முகவர்களுக்கே தெரியாது. அப்புறம் எப்படி வீட்டுக்காரங்களுக்கு அப்புறம் எப்படி தெரியும்? வீட்டில் இருக்கவங்க பொம்பளை ஆளுகளுக்கு அவர் இறந்து போனார், பொம்பளை ஆள்கிட்ட பெட்டிஷன் கேட்குறாங்க. அவங்க அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் ஆஸ்பத்திரியில் போனோன்னு இல்லை இல்லை என்ன நேரம் அவங்ககிட்ட எல்லாரையும் கலந்து பேசுகிறோம். நம்ம முதலீடு போட்டவங்க பூரா எல்லாரும் கலந்து இல்லை நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, என்ன ஆறுது என்ன ஆறுது ஆஸ்பத்திரி சேர்த்தோன்னா அப்புறம் ஆஸ்பத்திரியில் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க, இந்த வாங்க என்ன நேரம் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டிஎஸ்பி வாங்கிட்டார். சரி நான் சேர்த்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழியை வாங்கிட்டார். 50-60 நாள் ஆச்சு இது வரைக்கும். அந்த எஃப்ஐஆர் காப்பியில் இருக்குது. புதுசாக ஒரு அங்கே அடிஷ்னலாக நான் விசாரித்து அதை சேர்த்துடுறேன் அப்படின்னு போய் உறுதிமொழி கொடுத்துட்டு காவல்துறை நிலையத்தில் சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பு எடுத்திருக்காங்கன்னு தெரியவே இல்லை. சுருக்கமாக ராமலிங்கத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே எங்களால் வாங்க முடியல. சுருக்கமாக கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. எங்கே போனாலும் அங்கே போகல இங்கே போகல, என்ன உடல் பரிசோதனைக்கே போகலையாம், ராமநாடிக்கே போகலையாம், ஒரு ஆள் போச்சுங்கிறான், ஒரு ஆள் போகலைங்கிறான், ஆஸ்பத்திரியே பெரிய குழப்பமா இருக்குது. சரி இதெல்லாம் என்ன, இது நடவடிக்கை எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. எஸ்பிட்ட கொண்டு போய் ஒரு மாதத்துக்கு முன்னாடி மனுவை கொடுத்தோம். இந்த மாதிரி அவர் இறந்து 40 நாள் ஆச்சு, இப்போ 60 நாள் ஆச்சு, 40 நாள் ஆச்சு. நாங்கள் பெட்டிஷன் கொடுக்கும்போது இது வரைக்கும் காவல்துறையிலேருந்து அதனுடைய ஸ்டெப்பு என்ன, அதனுடைய விசாரணை என்ன, யாரை பிடிச்சிருக்கிய, யாரை நெருங்கியிருக்கிய, அந்த பையன் எங்கள் நாங்கள் பணம் பறி கொடுத்ததுக்கு என்ன பதில், குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை, இதெல்லாம் நீங்கள் எப்படி எப்படி சேர்த்திருக்கிய, யாரை அரெஸ்ட் பண்ணிருக்கிய, யாரை அரெஸ்ட் பண்ணலை அப்படின்னு சுகாதாரிட்ட எங்களுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம போய் எஸ்பிட்ட கொடுத்தோம். சிவகங்கை மாவட்ட எஸ்பிட்ட. சிவகங்கை மாவட்ட எஸ்பிட்ட கொடுத்து இப்போ 25 நாள் ஆச்சு. ஒன்றும் இல்லை, அதுவும் கிடப்பில் போயாச்சு, அதுவும் கிடப்பில் போயிடுச்சு. எங்கே கொடுத்தாலும் எதுவுமே பண்ண முடியல. சுருக்கம் என்னதே நடக்குது, என்னதே நடக்குது. எத்தனை ஆரம்பத்திலே சொன்னா அவர் பாடியை வாங்க மாட்டேன்னு ஆரம்பத்திலே அத்தையான சொன்னி. பத்திரிக்கைக்காரன் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறேன், அரசு வக்கீல் கூப்பிட்டா அரசு வக்கீல் காசை வாங்கிட்டு படுத்துக்கிறேன்னு ஏற்கனவே ஹைகோர்ட்லேயே வாதாடினாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக போய்க்குது. போலீஸுக்கு பெருமை, போராட்டத்துக்கு பெருமை கேட்டால் போலீஸ் கொடுக்க மாட்டேங்கிறேன். இப்போ என்னக்கா எல்லா எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லி அரசாங்க தரப்புலேயே பின்புறத்தில் ஒரு ஆள் இருந்து இயக்கிறதா கூட எங்களுக்கு செய்தியாக வந்திருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது அப்படி இருக்குது. இப்போ இறந்து வச்சு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்க முடியலையா? அவன் ஆய்வுன்னு கத்தி என்னையா அவனை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்னன்னு தெரியலைங்கிறாங்க, உடல் பரிசோதனைக்கு போகலைங்கிறாங்க, ஒரு ஆள் போச்சுங்கிறாங்க. இறந்து 60 நாள் ஆச்சு, இது வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எங்களால் வாங்க முடியல. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா நாடு?
எவ்வளவு கேலி கூத்தா கொண்டு போய்கிட்டு இருக்காங்க பத்தியலா? நிதி நிறுவனம்னா எப்படி ஆட்டையை போடுறது, எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறத எல்லா கைக்குள்ள வச்சு நிர்வாகம் பார்த்துருக்காங்க பத்தியலா? இது எப்படி இருக்கு? இங்கே நிற்கிற எஸ்பிட்ட கொடுத்தாலும் பலன் இல்லை, பத்திரிக்கைக்காரன் வரமாட்டேங்கிறேன், போராட்டத்துக்கு வழி இல்லை, போலீஸ் எந்த விசாரணை, புருஷன் செத்து போயாச்சு, எங்க போலீஸ் விசாரணை எந்த அளவுல இருக்குன்னு எனக்கு சொல்லி எனக்கெல்லாம் பொண்டாட்டிக்கு சொல்ல ஆள் இல்லை, எந்த இதுவுமே இல்லை. அப்படி கேட்டால் அப்போ சொல்லுவாங்க அனாதை போன மாதிரி போச்சு. சிரிக்கும் நானே சொல்லலை, அனாதை போன மாதிரி போச்சு. இந்த நிர்வாகத்தை வச்சுக்கிட்டு நம்ம நம்பவா ஒன்னொன்னையும்? இது என்ன நிர்வாகம்? இந்த சிஸ்டமே என்னையா நிர்வாகம் நடத்துறீங்க நீங்க? உருப்படி உங்க மேல நம்பிக்கையை போச்சேயா? இன்னும் என்ன ஸ்டெப்பு? நாங்கள் புருஷன் செத்துக்கு நான் போஸ்ட்மார்ட்டம் போட்டு உடல் பரிசோதனைக்கு போயிருச்சு, வரட்டு 10 நாளாக 20 நாளாக ஒரு மாதம் ஆகுது. இதை சொல்றதுக்கு என்ன? ஏன் சொல்லவே மாட்டேங்கிறீங்க? எதுவுமே பேசுறதே இல்லை. எஸ்பிட்ட கொடுத்தா எஸ்பி மனு அவ்வளோதான் கதை, டிஎஸ்பிட்ட போனால் அவ்வளோதான், முடிஞ்சு கதை. ஆக மொத்தத்தில் இனிமே செத்தா போலீஸில் புகாரே கொடுக்க தேவையில்லை. என் கருத்து அதான். இனிமே செத்தா எது எப்படி செத்தாலும் சரி, நான் முடிஞ்சா பார்த்துக்குருவோம். காசை நம்ம விட்டுறேன், நம்ம இழந்தவே நம்ம பார்த்துக்குருவோம். போலீஸ் தேவையில்லை. இதுக்கு எதுக்கு போலீஸ்? எல்லாம் ஆக்கப்பட்ட ஊர் அரசாங்கத்துக்கு சொன்னா அதெல்லாம் தேவையில்லைப்பா எங்களுக்கு. எங்க வீடு நாங்கள் பார்த்துக்குருவோம். இது போலீஸு கோர்ட்டு எதுவுமே தேவையில்லை. எங்க பாதிப்பை நாங்கள் நேரடியாக பார்த்துக்கிறோம். அதை முடிஞ்சா வாழ்ந்துக்கிறோம், முடியல போய்க்கிறோம், செத்துக்கிறோம், அவ்வளோதான். நீ எதுக்கு? நீ எதுக்கியா? வழக்கு போட்டால் வழக்கு எடுக்கிற இல்லை, எதுவுமே எடுக்கிற இல்லை, செத்ததை அனாதை போன மாதிரி கிடக்கு, எதுவுமே பதில் சொல்ற இல்லை. நாங்கள் எஸ்பி ஆஃபீஸுக்கு, கலெக்டர் ஆஃபீஸுக்கு, இதுக்கு நான் அலைஞ்சுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைய எங்களுக்கு வேலை. செத்த உயிரும் போய் உங்க அப்படி தொங்கிக்கிட்டு இருக்கா எங்களுக்கு வேலை? எத்தனை ஒரு தடவை, எத்தனை தடவை கேட்கறது? 100 தடவை கேட்கறது. செத்த இது இந்த போஸ்ட்மார்ட்டம் போட்டு கேட்டால் அவன் இப்போ ஆஸ்பத்திரியில் பேசுகிறாங்களே இல்லை. என்னதே நடக்குது? என்னதே நடக்குது உள்ள? இந்த நிறுவனக்காரனுக்கு யார் பின்புலத்தில் அரசாங்கத்துல இருந்து யார் செயல்படுறா? இவன் யாராட்ட பணம் கொடுக்குறேன்? என்னையா இது? என்ன கேட்க பார்க்கறேன்? என்ன சர்வாதிகார நாடு மாதிரியா போய்கிட்டு இருக்கு? NEOMAX விஷயத்தை பொறுத்தளவுல சர்வாதிகாரம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருமே கேட்க பார்க்க ஆள் இல்லை. 4 தடவை கேட்ப, 5 தடவை கேட்ப, 10 தடவை கேட்ப, இவங்க போயிடுவாங்கடா, நம்ம வழக்கை க்ளோஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அங்கங்கே பணத்தை அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க பாட்டுக்கு. அவன் ஆளாளை பார்த்து என்னென்ன பண்ணணும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பணத்தால செய்ய முடியாது. அதிகாரமும் பணமும் சேர்ந்து இருந்தா தான் இந்த வேலை செய்யவே முடியும். எனக்கு தெரியாதா? நாங்கள் சின்ன பிள்ளையா? அது அப்ப இதெல்லாம் ஆறு ஆளுங்கட்சிக்கு பின்னாடி அவனுக்கு பின்னாடி யார் இருக்குது எங்களுக்கு தெரிஞ்சாகணும். இனிமே யாரு பெட்டிஷன் கொடுக்காதீங்கப்பா. இனிமே யாரு அவன் செத்து அவன் செத்துக்கிற வேண்டியதான். முடிஞ்சா நம்ம பாத்துக்கிற வேண்டியது. நீ எதுக்கு புகார் கொடுக்குற? போலீஸ்ல புகார்லாம் தேவையில்லையா? நம்ம பாத்துக்குருவோம், விடுங்க. இவன் என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம். நான் போனா தானே, நான் உனக்கு வரல, நீ எனக்கு வராத. ஒரே பேச்சு, உனக்கு எனக்குள்ள ஒப்பந்தம். நான் அடிபிடி சண்டை போட்டா நான் பாத்துக்கிறேன். நான் ஏமாந்தா பணம் கொடுத்தா நான் ஏமாந்துக்கிறேன், முடிஞ்சா வாங்கிக்கிறேன். நீ எதுக்கு எங்களுக்கு வர்ற? இனிமே யாருமே வர, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் முடிஞ்சா பாத்துக்கிறேன், முடியெல்லாம் போய்க்கிறோம். நாங்களாம் அவங்களா யாரா இருந்தா அப்படியே போய்கிட்டு இருக்கு. உங்க மேல நம்பிக்கை இல்லையா? சுத்தமா நம்பிக்கை இல்லையா? 60 நாள் ஆச்சு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்கல, பரிசோதனைக்கு போகல, விசாரணை எந்த அளவுல போய்கிட்டு வீட்டுக்காரங்களுக்கு சொல்லல, எதுவுமே சொல்லல. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும்?